வணக்கம் நண்பர்களே, தோழர்களே. அதாவது டிஎன்எஸ்டிசிக்கு ஆன்லைன் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அது வந்து எந்த மாதிரி மெத்தடில் இருக்க போகுது, நம்ம என்னென்ன ப்ரொவைட் பண்ணுறோம், ஸோ ஒரு டெமோ கிளாஸும் இதில் இருக்க போகுது. ஸோ நம்ம ஆன்லைன் கிளாஸும் இந்த மாதிரி மேலே தான் எடுக்கிறோம் அப்படிங்கிற டெமோ கிளாஸும் இருக்க போகுது. நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். கிளாஸு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நிறைய பேரோட கொஸ்டின்ஸ் என்னவாக இருக்குன்னா, நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படின்னு கேட்பீங்க. அது நமக்கு கவர்மெண்ட் ஜீவோ போட்டதுனால வந்து வெகு விரைவில் எதிர்பார்க்கலாம், டிசம்பர் எண்டுக்குள்ளே வரலாம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறைய கோட்டங்களில் பணிச்சுமை இல்லாத ஊதியர்கள் ஊழியர்கள் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத முந்தைய காணொலியில் ஒரு பேப்பர் கட்டிங்காகவே உங்களுக்கு ஷோ பண்ணி காமிச்சிருந்தேன். நேற்று சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போராட்டம் நடைபெற்றிருக்கு. அரை நிர்வாண போராட்டம் போக்குவரத்து ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் தான் நடத்தியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம எல்லாம் அப்டூடேட்டாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் வந்து நமக்கான அப்டேட் வந்து நோட்டிஃபிகேஷன் விரைவில் கொடுக்க தான் போகிறாங்க. அதுக்கு நம்ம தயாராகிற விதமாக தான் இந்த கிளாஸஸ் இருக்க போகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜிஓவில் போட்டது என்னென்னா டிரைவர் கம் கண்டக்டர் தான் சொல்லியிருக்காங்க. அதனால் டிரைவர் கம் கண்டக்டர் வந்து கரெக்டாக வச்சுருக்காங்க. இப்போ இருந்து தாராளமாக படிக்கலாம். இல்லை நான் டிரைவர் லைசன்ஸ் மட்டும் எடுத்திருக்கேன், ஹெவி வச்சுருக்கேன், ஒருத்தங்க நான் கண்டக்டர் லைசன்ஸ் மட்டும் எடுத்துருக்கேன்னா அவங்க வெயிட் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன சொல்கிறான்னு பார்த்துட்டு கூட நோட்டிஃபிகேஷன் பார்த்துட்டு கூட நம்ம கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் சொன்னாங்க, நீங்கள் ஐஆர்டி பேஸ் பண்ணி கொஞ்சம் கிளாஸ், ஐஆர்டி சிலபஸை பேஸ் பண்ணி கொஞ்சம் கிளாஸ் எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால அப்டேட்டட் புக்கை வந்து நம்ம வந்து வாங்கியவும் நம்ம வந்து உங்களுக்கு கிளாஸஸ் எடுக்க போகிறேன். ஓகேங்களா? ஸோ போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸாக கேட்ட கொஸ்டின்ஸ் அடிப்படையிலேருந்தே நம்ம கிளாஸ் வந்து இப்போ இருக்க போகுது. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ நம்ம கிளாஸஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, உங்களுக்கு புக்கு வந்து ஸோ இந்த புக்கு கிடையாது, இதுலேருந்து எடுத்து ஒன் வேர்டாக இது வந்து தியரியாக இருக்கும். சரிங்களா? இந்த புக்ஸ் எல்லாமே தியரியாக இருக்கும். இந்த புக்கில் வந்து மோட்டார் வாகனவியல், ஓட்டுநர் கல்வி, அப்புறம் வந்து வாகன ஓட்டும் பயிற்சிகள், இது தியரி தான். அப்புறம் போக்குவரத்து கல்வி இருக்கும். ஸோ வாகனவியலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்ஜின் சத்தம் ஃபுல்லாமே வந்துடும். அப்புறம் ஓட்டுநர் கல்வியில் வந்து ஓட்டுநர் கல்வி, போக்குவரத்து கல்வின்னு இருக்காங்க. அது டிராஃபிக் ரூல்ஸு, டிராஃபிக் சென்ஸு, அப்புறம் மோட்டார் வாகன சட்டம், இன்சூரன்ஸ் எடுக்கிறது, இது எல்லாமே வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி நம்மகிட்ட மெட்டீரியல் ஏற்கனவே உங்கள்கிட்ட கொடுத்துருக்கோம். ஸோ ஸ்டடி மெட்டீரியல் வாங்கினவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் கிளாஸாக எடுங்க அப்படின்னு கேட்டதுக்காக நம்ம ஐஆர்டியை ரெஃபர் பண்ணி கிளாஸ் போகலாம் அப்படிங்கிறது தான் பிளானு. சரிங்களா? நம்ம ஸ்டடி மெட்டீரியல் வாங்குறதுக்கு தமிழுக்கு வந்து ஐம்பது மதிப்பெண் அந்த புக்கு தனியாக குரியர் அனுப்பிச்சிருவோம். தொழில்முறை திறனறி தேர்வுக்கும் அப்புறம் வந்து பொது அறிவுக்கும் தனியாக ஒரு புக்கு, ரெண்டு புக்கு வந்து குரியர் அனுப்பிச்சிடுவோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கிளாஸஸ் எடுத்து ப்ரைவேட்டாக அவங்களுக்கு மட்டும் பார்க்குற மாதிரி ப்ரைவேட் வீடியோவாக வரும். சரிங்களா? ஸோ இது காமனாக எல்லாருக்கும் வருது. ஸோ இனிமேல் ஆன்லைன் கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் வீடியோவாக தான் வரப்போகுது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இடையில இடையில ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு தடவை டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இது மட்டும் கிடையாது, எழுத்து தேர்வு மட்டும் கிடையாது, நீங்கள் ப்ராக்டிக்கல் அடுத்த லெவலுக்கு போகிறாலும் நம்மளுடைய கைடன்ஸ் இருக்கும். சரிங்களா? ஏன்னா வந்து உங்களுக்கே தெரியும், எஸ்சிடிசி ஸ்டாஃப்ஸு நீங்கள் யாரை கேட்டாலும் நம்ம சேனல் பார்க்காம இருக்க மாட்டாங்க. அப்பாயின்மெண்ட் ஆன அறுநூற்றி எண்பத்தஞ்சு பேருக்கும் நம்மளை தெரியும். குறிப்பாக வந்து ஒரு முந்நூறுக்கு மேற்பட்டவர்கள் வந்து நம்மகிட்ட ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி போனவங்க தான் கடந்த எஸ்சிடிசியில் ரெக்ரூட்மெண்ட். ஓகேவா? ஸோ இன்றைக்கி வந்து கிளாஸஸ் போகலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டே ஒன். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாகனங்களை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? ஓகேங்களா? அது மோட்டார் வாகன சட்டப்படி வந்து மூன்று வகையை பிரிக்கலாம். சரிங்களா? அப்புறம் உபயோகத்துக்கு ஏற்றவாறும் மூன்று வகையை பிரிக்கலாம். அப்போ மோட்டார் வாகன சட்டப்படி கேட்கலாம், எத்தனை வகையை பிரிக்கலாம்னு கேட்கலாம். அப்போ மூன்று வகையை பிரிக்கலாம். அது என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடை குறைந்த வாகனம். சரிங்களா? எல்லாம் லைட் லைசன்ஸ் எடுத்திருப்பீங்க. சரிங்களா? அது வந்து எடை குறைந்த வாகனம். அப்போ வந்து அந்த எடை குறைந்த வாகனம் வந்து ஏழாயிரத்து ஐநூறு கிலோகிராம் கீழே இருக்கணும். அப்படின்னா எடை குறைந்த வாகனத்தோட அளவு. ஸோ இந்த கொஸ்டின்ஸு எஸ்சி எஸ்சிடிசியில் கனரக வாகனம் எவ்வளோ அளவுக்கு மேலே இருந்தால் கனரக வாகனம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்போ வந்து எடை குறைந்த வாகனத்தின் அளவு ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் கிலோகிராம் கீழே. நடுத்தர வாகனங்கள். சரிங்களா? நடுத்தர வாகனம்னா உங்களுக்கே தெரியும். So van, tempo traveller, so இந்த மாதிரி நடுத்தர வாகனம் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து பன்னெண்டாயிரம் கிலோகிராமுக்குள்ளே இருக்கணும். ஸோ இந்த மிடில் இருக்கணும், ஏழாயிரத்தி ஐநூறு டு பன்னெண்டாயிரம். கனரக வாகனம் பேருந்து, பஸ்ஸு. சரிங்களா? ஸோ இது வந்து பன்னெண்டாயிரத்துக்கு மேலே கிலோகிராமுக்கு மேலே. அப்போ ஸோ இந்த ஒவ்வொரு அளவும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்புறம் வந்து உபயோகத்திற்கு ஏற்றவாறு வந்து வாகனம் எத்தனை வகைப்படும். ஸோ நம்ம வந்து யூஸ் பண்ணுற பொறுத்து அது வந்துமே மூணு வகைப்படும். அது என்னென்ன வகைப்படும் அப்படின்னா நம்ம வந்து பேருந்து, அது டிரான்ஸ்போர்ட்டுக்காக. சரிங்களா? பயணிகளை வந்து ஒரு இடத்துலேருந்து மற்ற இடத்துக்கு கொண்டு சேர்க்கிறது. சரிங்களா? அது உபயோகித்த அது ஒரு டைப்பு. சரி, அப்புறம் வந்து சரக்கு, அது வந்து நம்ம கனரக வாகனங்கள், டெம்போ அந்த மாதிரி சொல்லலாம். ஒன்று வந்து டிரான்ஸ்போர்ட்டு, இப்போ மனிதர்களை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறது டிரான்ஸ்போர்ட், அது ஒரு வகை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு சரக்குகள், சரக்குகளை கையாளுக்கு தனி வாகனம். அப்போ இது ரெண்டு வந்து. மூணாவது என்னன்னா நம்ம டிராக்டர் இருக்குது. ஸோ அது வந்து தொழில் சார்ந்த விஷயத்துக்கு பயன்படுது. டிராக்டரு, Poclain இயந்திரம். ஸோ இந்த மாதிரி வந்து வெஹிக்கிள்ஸ் தனியாக இருக்குது, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது கேட்டகரி இதர வாகனங்கள். அப்போ வந்து உபயோகத்துக்கு ஏற்றவாறுமே வாகனங்கள் மூன்று வகைப்படும். ஸோ இதில் வந்து எஸ்சிடிசியில் கடந்த ஆண்டு கேட்ட கேள்வி வந்து கனரக வாகனம் வந்து அதாவது எதற்கு மேல் இருந்தால், எத்தனை கிலோகிராமுக்கு கிலோவுக்கு மேல் இருந்தால் அது கனரக வாகனம், பன்னெண்டாயிரம் கிலோவுக்கு மேலே இருந்தால் அது கனரக வாகனம் அப்படிங்கிறத கொஷினாக கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மகிட்ட ஆன்லைன் கிளாஸஸ் ஸ்டடி மெட்டீரியல் வாங்குறவங்களுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நான் கிளாஸஸ் எடுத்தது போக மட்டும் இல்லாமல் இதுலேருந்து எப்படிலாம் உண்மையில் கேட்பாங்க அடிப்படையிலையும் தனியாக நோட்ஸ் எடுத்து அவங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கோம், அதில் அனுப்பிச்சி விட்ருவோம். ஸோ இந்த மாதிரி தான் போக போகுது. விருப்பம் உள்ளவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து நீங்கள் மறந்தாலும் நான் வந்து கிளாஸ் எடுக்கிற மறக்க மாட்டேன். ஸோ தொடர்ந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருப்பேன், சரிங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து டிஎன்எஸ்சியில் வேலை வேணும் அப்படின்னா நம்பி வந்து நம்ம கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணலாம். இப்போ அடுத்த கொஸ்டின்ஸும் நம்ம போகிறோம். நீங்கள் அதையும் வந்து எப்படி அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டயரோட அளவை பற்றி இருக்க போது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாகன பரிசோதனை அதை பற்றி இருக்க போது அதையும் இப்போ பார்த்துடலாம். உங்களுக்கு ஒரு டவுட்டா? ஆ சொல்லுங்கள்.
சார், நீங்கள் ஒவ்வொரு வாகனம் சொல்கிறீங்களா சார், அதுக்குரிய எல்லாமே எங்களுக்கு வந்து டீட்டெயிலாக கொடுக்க முடியுமா? அந்த மோட்டார் வாகனம், ஆமாம், மோட்டார் வாகனம் சட்டப்படி வாகனம் மூன்று வகைப்படும், அது என்னென்ன வாகனம், உபயோகத்திற்கு ஏற்றவாறு அந்த மூணு வாகனம் அது என்னதுன்னு கேட்குறேன்.
எக்ஸாம்பிள் கேட்குறேங்க. ஓகே, அது என்னென்ன வாகனம் அப்படின்னு சரிங்க இந்த சொல்கிறேன். மோட்டார் வாகன சட்டப்படி வந்து நம்ம சொல்லியிருந்தோம், அது த்ரீ டைப்பாக வந்து நம்ம இது அது எடை குறைந்த வாகனம். ஸோ எடை குறைந்த வாகனம்னா உங்களுக்கு வந்து கார்ஸ் எல்லாமே எடை குறைந்த வாகனம் தான். இப்போ டூ வீலர், ஸோ இது எடை குறைந்த வாகனம். அப்புறம் வந்து நடுத்தர வாகனம்னா இந்த four nought seven mini lorry, mini truck, இது வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தர வாகனம் வரும், சரிங்களா? கனரக வாகனம் தெரியும், பேருந்து, lorry, tanker lorry, tipper, so இதெல்லாம் வந்து கனரக வாகனத்தில் வர்றது, சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உபயோகத்துக்கு ஏற்றவாறு வந்து வாகனங்கள் பிரிக்கலாம்னு சொல்லியிருந்தோம். அதில் வந்து மூணு டைப்பு, பயணிகளை ஏற்றி செல்லும், அது டிரான்ஸ்போர்ட்டுக்கு. அதில் என்ன கார் வரும், வேன் வரும், ஸ்கூட்ரு வரும், ஜீப்பு, மினி பஸ்ஸு, பேருந்து, இது எல்லாமே வந்து டிரான்ஸ்போர்ட், பயணிகளை ஏற்றி செல்வதுக்கு. அப்புறம் வந்து பொருட்களை ஏற்றி செல்வது ரெண்டாவது வேகம். அது நான் சொல்றது உபயோகத்துக்கு ஏற்றவாறு வந்து மூன்று வகையை பிரிக்கலாம். ஒன்று வந்து பயணிகளை ஏற்றி செல்வது, ஸோ நம்ம எல்லாமே தெரியும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொருட்களை ஏற்றி செல்லும் வாகனங்கள். ஸோ பொருட்களை ஏற்றி செல்லும் வாகனம்னா lorry, truck, tanker lorry, tipper, mini lorry, mini truck. அப்புறம் வந்து பிற வாகனங்கள்னு சொல்கிறாங்க. பிற வாகனங்கள்லாம் என்னென்னா டிராக்டர், அறுவடை இயந்திரம், bulldozer, J C B, road roller, crane, தீயணைப்பு வாகனம். ஸோ இதெல்லாம் வந்து அதை பிற வாகனங்கள் வந்து ரெக்கர், சரி ரெக்கவரி வேன், சரிங்களா, ஃபோர்க் லிஃப்ட்டு. ஸோ இது எல்லாமே வந்து என்னென்னா பிற வாகனங்கள் அதர் டைப்பில் வரும், சரிங்களா? அதுக்கு அதாவது சரக்கு வரல வர்றது, பயணிகள் சரி, இது வந்து இதர வாகனங்கள். அப்போ வந்து வாகனங்கள் மோட்டார் வாகன சட்டப்படி நம்ம மூன்று வகையை பிரிக்கலாம், உபயோகத்துக்கு ஏற்றவாறும் மூன்று வகையை பிரிக்கலாம். ஸோ இப்போ உங்கள் டவுட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாருக்கும் பயன்படும் அப்படின்னு நம்பிக்கை நம்புகிறேன். ஸோ நம்ம அடுத்த இன்னொரு கொஸ்டினை எஸ்சிடிசி கொஸ்டினை பேஸ் பண்ணி இன்னொரு டாப்பிக்கையும் பார்த்துடலாம்.
அது இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா வாகன முன் பரிசோதனை. சரிங்களா? வாகன முன் பரிசோதனை ஸோ ஏ ஏன் அவசியம் அப்படின்னா ரெண்டு காரணம். ஒன்று வந்து சின்ன சின்ன காரணங்களாக வண்டி ரிப்பேர் ஆகி பாதியில் நிற்கக்கூடாது, நம்மளுடைய பயனை வந்து தடைபடக்கூடாது. இந்த சின்ன சின்ன நம்ம கவனக்குறைவுனால நம்ம வந்து முன் பரிசோதனை செய்ய மாட்டோம்னா விபத்து ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா வாகன முன் பரிசோதனை ரொம்ப அவசியம். சரிங்களா? இந்த கேள்வி வந்து நம்ம எழுத்து தேர்வுலையும் கேட்கலாம், நீங்கள் ப்ராக்டிக்கலில் கேட்கலாம், இன்டர்வியூலையும் கேட்கலாம். அதனால் கொஞ்சம் உள் வாங்கிக்கோங்க. ஓகேவா? அப்போ வாகன முன் பரிசோதனையில் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எரிபொருள். அதாவது நம்ம ஃபியூல் வந்து எந்த அளவுக்கு இருக்கா இல்லையா அதை வந்து நம்ம செக் பண்ணணும். அப்போ வந்து வாகன முன் பரிசோதனையில் முதல்ல வந்து நம்ம செக் பண்ணுறது எரிபொருள். சரிங்களா? இப்போ வந்து நார்மலாக நம்ம கனரக வாகனங்களை வந்து அந்த டீசல் டேங்க் வந்து கெப்பாசிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னா இரநூத்தி பத்து லிட்டர் வந்து கொள்ளளவு கொண்ட மாதிரி இருக்கும். இரநூத்தி பத்து லிட்டர் வந்து பிடிக்கும். சரிங்களா? ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எரிபொருள் சரியாக நம்ம பராமரிக்கலை, ரொம்ப லோவாயிடுச்சு, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டேங்கு கீழே இருக்குது, அதனால வந்து நம்ம நம்ம அதை வச்சு கொஞ்சம் ஓட்டுறோன்னு பார்க்கணும்னா அந்த டேங்க் கீழே உள்ள சின்ன சின்ன தூசு அழுக்கு எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா ஃபில்டரை வந்து பாதிக்கும். அப்போ ஃபில்ட்ரு பாதிச்சு என்னென்னா நமக்கு ஏர் லாக் ஆகும். ஸோ அப்புறம் வந்து நம்ம மறுபடியும் நம்ம நம்ம ஃபியூல் அதே எரிபொருள் செலுத்தினாலும் பிரச்சனை ஆகும். ஸோ இதை சரி பண்ணி தான் மறுபடியும் வண்டியை எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மினிமம் வந்து நம்ம அந்த டீசல் டேங்கில் வந்து இருக்கிற கொள்ள அளவு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் லிட்டர் குறையாமல் பார்த்துக்கணும். சரிங்களா? மினிமம் வந்து பார்த்திங்கன்னா டீசல் டேங்கில் வந்து இருக்கிற அளவு வந்து பார்த்திங்கன்னா என்ன எத்தனை அளவு? ஸோ மினிமம் வந்து பதினஞ்சு லிட்டர் வந்து டீசல் டேங்கில் வந்து அளவு இருக்கணும். சரிங்களா? ஸோ நார்மலாக டீசல் டேங்கில் கொள்ளளவு வந்து பார்த்திங்கன்னா டீசல் எவ்வளோ இருக்கும்? இரநூத்தி பத்து. சரிங்களா? இரநூத்தி பத்து மினிமம் வந்து நம்ம எவ்வளோ வச்சுருக்கணும்? ஸோ ரிசர்வ் மாதிரி சொல்லுவாங்க டூ வீலரில். ஸோ அந்த மாதிரி ஒரு பதினஞ்சு லிட்டர் அப்படியே மெயின்டைன் பண்ணால் தான் அந்த டீசல் டேங்கில் தூசு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன டஸ்ட்டு எல்லாமே வந்து நம்ம இதுக்கு கீழே போனோம்னா அது வந்து அடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஃபில்டர் வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால வந்து மினிமம் வந்து பதினஞ்சு லிட்டர் இருக்கணும். இது வந்து கொஸ்டினை கேட்கலாம், மினிமம் வந்து டீசல் டேங்கில் எவ்வளோ வந்து மெயின்டைன் பண்ணுவீங்க அப்படிங்கிற கொஸ்டின் வரலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் மைலேஜுக்கு வந்து அது ஒரு லிட்டருக்கு எவ்வளோ மைலேஜ் அப்ராக்சிமேட்டாக கிடைக்கும்? ஸோ நம்ம லோடு ஆடு ஆடு அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக அஞ்சரைலேருந்து ஆறு kilometre, five point six to six kilometre வந்து ஒரு லிட்டரு கிடைக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து உங்களுக்கு கேள்வி ஒரு கொஸ்டின் கேட்குறேன். சரிங்களா? நிறையா ரன்னிங் ஸ்டாப்பாக இருப்பீங்க, ஓடிக்கிட்டு இருப்பீங்க. இரநூத்தி பத்து லிட்டர் ஃபுல் பண்ணோம்னா எவ்வளோ கிலோமீட்டர் வந்து நமக்கு கிடைக்கும்? நான் ஆப்ஷன் சொல்கிறேன். அது தொள்ளாயிரம், எண்ணூறு, ஆயிரம், ஆயிரத்தி இரநூறு. சரிங்களா? ஒரு கொஸ்டின் கேட்குறேன் உங்களுக்கு எல்லாத்துக்கும். அது இரநூத்தி டேங்கை ஃபுல் பண்ணியிருக்கீங்க. சரிங்களா? அப்போ ஃபுல் பண்ணிங்கன்னா அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு எத்தனை கிலோமீட்டர் வந்து நம்ம வந்து கொடுக்கும், மைலேஜ் கொடுக்கும். சரிங்களா? அதாவது ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம், எண்ணூறு, ஆயிரம், ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர். சரிங்களா? ஸோ ஆப்ஷன் வந்து கமெண்டில் தெரியுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து வாகன முன் பரிசோதனையில் நம்ம எரிபொருள் செக் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னன்னு படித்தோம். நம்ம வந்து டீசல் டேங்க் கொள்ளளவு எவ்வளோ இருக்கும், அப்புறம் வந்து மினிமம் வந்து நம்ம எவ்வளோ மெயின்டைன் பண்ணணும், மைலேஜ் எவ்வளோ கொடுக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இப்போ இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதில் கூட ஒரு மதிப்பெண் வேணால் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுடைய கிளாஸஸ் வந்து இப்படி தான் போக போகுது. ஸோ அதற்காக தான் இந்த காணொலி கூட. ஸோ ஸோ நம்ம வந்து நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுடைய பங்களிப்பு கடந்த எஸ்சிடிசிலேயே வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற வரைக்குமே நம்ம பங்களிப்பு அளித்தோம். அதே போல் வந்து நம்மகிட்டையுமே வந்து எஸ்சிடிசி ஃபைனல் செலெக்ஷன் குரூப்பில் வந்து இன்னமும் இருக்காங்க. ஸோ நம்ம விட்டு பிரிய மனம் இல்லாமல் இன்னும் கூட ஒரு இரநூத்தி இரநூத்தி பேர் ரன்னிங் ஸ்டாஃப்மே குரூப்பில் அப்படியே இருக்காங்க. சரிங்களா? ஸோ நம்ம வந்து இப்போ ஒரு ஒரு ரெக்ரூட்மெண்ட்டை கையில் எடுத்துட்டோம் அப்படின்னா அது ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம ஃபாலோஅப்ஸ் எல்லாமே இருக்கும். கடந்த முறை வந்து நம்ம கூட சேர்ந்து பயணம் பண்ணவங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம ஆன்லைன் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.